ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டே டு லைஃப்பில் எப்பவுமே யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது மாதிரியான சென்டென்ஸ் வேர்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸும் வரலாம், தெரியாததும் வரலாம். தெரிஞ்சது வந்தால் ரிவிஷன் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க, தெரியாததுன்னா கண்டிப்பாக லேர்ன் பண்ணிக்கோங்க, எப்போனா வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு சேரும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் இது ஓகேங்களா, இதுன்றதுக்கு இதுதான் நம்மளுக்கு தெரியும். இதுனா இதுதான். தமிழில் வந்து அதாவது இது அப்படின்ற வேர்டும் கன்னடாவில் இதுன்ற வேர்டும் சேம் தான். அதுன்ற வேர்டும் கன்னடாவில் தமிழில் அதுன்ற வேர்டும் சேம் தான். ஆனால் அதை அப்படின்னும் போது அதனோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படின்னு சொல்லும்போது அதனோன்றோம். இதைன்னும் போது இதனோ அப்படின்னு சொல்கிறோம். அதனோ அதை, இதனோனா இதை. ஓகேங்களா. செய்யினா மாடு, செய்னா மாடு. மோஸ்ட் ஆஃப் இது எல்லாமே உங்களுக்கு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, தெரிஞ்சிருக்கும். இதை வச்சு நம்ம இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். அதே மாதிரி காட்டு அப்படின்னா தோரிசு, காட்டுங்க அப்படின்னு ரெஸ்பெக்டாக நம்ம சொல்லணும்னா தோரிசி, அந்த யூவை எடுத்துட்டு ஐ போட்டுக்கணும். இப்போது அதை செய் அப்படின்னுட்டு நம்ம யாருக்குன்னா வந்து சொல்கிறோன்னா அதனு மாடு அப்படின்னு சொல்லணும், அதனு மாடு அப்படின்னு சொல்லணும். அதுவே வந்து இதை செய் அப்படின்னு சொல்கிறோன்னா இதை அப்படின்றதுக்கு இதனு. ஸோ இதனு மாடு, அதனு மாடு, இதனு மாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதனு மாடு ஓகேங்களா. அதை செய்யினா அதனு மாடு, இதை செய்யினா இதனு மாடு. மாடுனா செய் அப்படின்ற மீனிங். அதை காட்டு அப்படின்றதுக்கு அதை காட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். காட்டுனா தோரிசோ. ஸோ அதை காட்டுன்றதுக்கு அதனு தோரிசோ. இதை காட்டு அப்படின்றதுக்கு இதை காட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதனு தோரிசோ. ஸோ அதுவே வந்து நம்ம ரெஸ்பெக்டாக சொல்லணும்னா தோரிசி, அதனு தோரிசி, இதனு தோரிசி, சிஎஸ்ஐ வரும். நம்ம வந்து நம்ம ஈக்குவல் இருக்கிறவங்க கூட ஏஜ் பர்சன் கூட பேசும்போது தோரிசு காட்டு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இது காட்டு, அதை வேற, அதை அது இதை இது, இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது இல்லைங்களா. இது காட்டு அப்படின்னு சொல்லும்போது இது தோரிசு, அது காட்டுன்னும் போது அது தோரிசு. அதுவே அதை காட்டு அப்படின்னு மென்ஷன் பண்ணி நம்ம கேட்கும்போது அதனு தோரிசு, இதை காட்டுன்னு மென்ஷன் பண்ணி கேட்கும்போது இதனு தோரிசு.
பேக்கில் என்ன இருக்குது காட்டு அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். பேக்கில் என்ன இருக்கிறது காட்டு. பேக் நல்லி பேக்கில், ஏனு இதே என்ன இருக்கிறது காட்டுன்றதுக்கு தோரிசு. பேக்ನಲ್ಲಿ ಏನಿದೆ ತೋರಿಸು. ஏனிதே கூட நம்ம இங்கே தனித்தனியாக போட்டிருக்கோம், சொல்லும் போது ஏனிதே அப்படின்னு ஜாயின் பண்ணி சொல்லலாம். வீடியோவில் என்ன இருக்குது காட்டுங்க அப்படின்னு கேட்கும்போது வீடியோದಲ್ಲಿ ಏನಿದೆ ತೋರಿಸಿ, வீடியோದಲ್ಲಿ ಏನಿದೆ ತೋರಿಸಿ. ஸோ ஒரு சில வேர்டுக்கு தல்லி நல்லி வித்தியாசமாக வரும். இது நன்றாக இல்லை அப்படின்னு சொல்கிறது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா இது ಚೆನ್ನಾಗಿ ಇಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். இது ಚೆನ್ನಾಗಿ இல்லைன்னா இது நல்லா இல்லை அப்படின்ற மீனிங் தான். ಚೆನ್ನಾಗಿனா நல்லா இருக்குது, ಚೆನ್ನಾಗಿ இதேனா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ಚೆನ್ನಾಗಿனாவே அது நன்றாகன்ற மீனிங் தான். இது வாங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு, இது வாங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது கொண்டு கொள்ள பேடா. கொண்டு கொள்ள பேடானா வாங்க வேண்டாம். நம்ம வாங்குவோம் பாருங்க, அதாவது கடையிலேருந்து வாங்கும் போது யாருன்னா சொல்கிறாங்க இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வாங்காத அப்படின்னு சொல்கிறதுக்கு இது கொண்டு கொள்ள பேடா. இதை வந்து நம்ம ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்னா கொண்டுகோ பேடா, கொண்டுகோ பேடா, கொண்டுகோ பேடா. இது கொண்டுகோ பேடானா இது வாங்க வேண்டாம் அப்படின்ற மீனிங். இங்கிருந்து எழுந்துரு, இங்கிருந்து எழுந்துரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிருந்து எழுந்திரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கிருந்துன்றதுக்கு இல்லிந்தா. இல்லி அப்படின்னா இங்கே, இந்தானா இருந்து. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது இல்லிந்தா. எழுந்துருன்றதுக்கு எத்தெலு, எத்தெலு. அங்கிருந்து போ அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கிருந்துன்னா நம்மளுக்கு தெரியும், அதாவது அங்குன்றதுக்கு அல்லி, இருந்துன்றதுக்கு இந்தா, ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது அல்லிந்தா. போன்றதுக்கு ஹோகு, அல்லிந்தா ஹோகு, இல்லிந்தா எத்தெலு. இங்கே வந்து உக்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லி வந்து குத்கோ. இல்லி இங்கே, வந்துன்றதுக்கு பந்து, குத்கோன்னா உட்கார், இல்லி வந்து குத்கோ. அங்கே போய் உட்காரு அப்படின்னு சொல்கிறதுக்கு அங்கே அப்படின்றதுக்கு அல்லி, போய் உட்காரு அப்படின்றதுக்கு ஹோகி, உட்காருன்றதுக்கு குத்கோ. அல்லி ஹோகி குத்கோ, இல்லி வந்து குத்கோ, அல்லிந்தா ஹோகு, இல்லிந்தா எத்தெலு, இது மாதிரி சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இதை தொடாத அப்படின்னு சொல்கிறதுக்கு don't touch this. இதன்றதுக்கு இதனோ, தொடாதேன்றதுக்கு முட்டை பேடா. அப்போ முட்டைக்கு என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு டவுட் வரும். எக்குக்கு வந்து மொட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. தொடாதன்றதுக்கு முட்டை பேடா, எக்குன்றதுக்கு மொட்டே அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ பை எங்கே வைத்திருக்கிறாய், நீ எங்கே பை வச்சிருக்க அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதை தான். அதை எப்படி சொல்லணும்னா, நீனு நீன்றதுக்கு நீனு, பைன்றதுக்கு பேக், எங்கே வைத்திருக்கிறாய் அப்படின்றதுக்கு எங்கேன்றதுக்கு எல்லி, வைத்திருக்கிறாய் அப்படின்றதுக்கு இட்டிதியா. நீனு பேக் எல்லி இட்டிதியா அப்படின்னு கேட்கலாம். இட்டு அப்படின்னா வை அப்படின்ற அர்த்தம் தான். காசு எங்கே வச்சிருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு காசுன்றதுக்கு பைசா, எங்கேன்றதுக்கு எல்லி, வைத்திருக்கிறீர்கள்னு நம்ம ரெஸ்பெக்டாக கேட்கறதுக்கு இட்டிதீரா, வைத்திருக்கிறாய்ன்றதுக்கு இட்டிதியா, வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு ரெஸ்பெக்டாக கேட்கறதுக்கு இட்டிதீரா, பைசா எல்லி இட்டிதீரா. செல்ஃபோன் எங்கே வைத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்கறதுக்கு செல்ஃபோன்ன்றதுக்கு செல்ஃபோன் போட்டுட்டு எங்கேன்றதுக்கு எல்லி, வைத்திருக்கிறாய்ன்றதுக்கு இட்டிதியா, செல்ஃபோன் எல்லி இட்டிதியா அப்படின்னு கேட்கலாம். ஸோ இட்டிதியானா வைத்திருக்கிறாய், இட்டிதிரானா வைத்திருக்கிறீர்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா kannada கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னொரு ஒரு நல்ல மெசேஜோட நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you. Bye. Take care.